குதிரை பாலூட்டி இனத்தைச் சேர்ந்த ஒரு தாவர உண்ணி ஆகும். குதிரையின் முக்கிய திறன்களில் ஒன்று அதிகபட்ச வேகம். இது மணிக்கு 88 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். முக்கியமான விஷயம் என்னவென்றால் குதிரைகளால் வாந்தி எடுக்க இயலாது. இதனால் ஏதேனும் நச்சுப் பொருள்களை சாப்பிட்டால் அது குதிரையின் இறப்புக்கு காரணமாக நேரிடும். குதிரைகளின் பார்வை திறன் சிறப்பானது. இரு கண்களால் 65 டிகிரி வரையும் ஒற்றை கண் பார்வையில் 350 டிகிரிக்கு மேலும் பார்க்க இயலும். இவற்றால் பகலிலும் இரவிலும் நன்கு பார்க்க முடியும். எனினும் குதிரைகளுக்கு நிறக்குருடு இருப்பதால் இரு நிறங்கள் மட்டுமே தெரியும். குதிரைகளின் கேட்கும் திறனும் அதிகம். இவற்றால் தமது காது மடல்களை 180 டிகிரி வரை திருப்ப முடியும். எனவே தலையை திருப்பாமலேயே எந்த பக்கத்திலிருந்து சத்தம் கேட்டாலும் உணர முடியும். குதிரையின் தொடுதிறனும் நுட்பமானது. கண், காது, மூக்கு பகுதிகள் உணர்ச்சி மிகுந்தவை. குதிரைகளால் நின்று கொண்டும் படுத்துக்கொண்டும் தூங்க இயலும். பொதுவாக குதிரைகள் நின்று கொண்டே தூங்குகின்றன. கால்களில் உள்ள சிறப்பான ஒரு அமைப்பின் காரணமாக அவற்றால் விழாமல் நின்று கொண்டே தூங்க முடியும். கூட்டமாக இருக்கும்போது குதிரைகள் நன்கு தூங்கும். ஏனெனில் பெரும்பாலான குதிரைகள் உறங்கும்போது சில குதிரைகள் விழித்திருந்து வேட்டை விலங்குகள் வருகின்றனவா என்று பார்த்து கொண்டு இருக்கும். இதனால் தனித்திருக்கும் குதிரைகள் இந்த அச்ச உள்ளுணர்வினால் நன்கு தூங்காது. ஒரு குதிரையானது சராசரியாக ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தூங்குகிறது. குதிரைகள் சுமார் 50 மில்லியன் ஆண்டுகளாக வாழ்கின்றன. குதிரையின் பிறப்பிடம் வட அமெரிக்கா ஆகும். அதன் பின்னர் ஆசியா மற்றும் ஐரோப்பா முழுவதும் பரவியது. இவை கிமு 4000 ஆண்டுகளுக்கு முன்பே மனிதனால் பழக்கப்படுத்தப்பட்டு வளர்க்கப்பட்ட ஒரு விலங்கு ஆகும். குதிரையில் இன்றைய நிலையில் சுமார் 400 இனங்கள் உள்ளன. குதிரைகள் பொதுவாக 25 முதல் 30 ஆண்டுகள் ஆயுள் காலத்தை கொண்டுள்ளது. வழக்கத்திற்கு மாறாக சில குதிரைகள் 40 ஆண்டுகளுக்கு மேலாக கூட உயிர் வாழ்ந்துள்ளன. குதிரைகளின் கர்ப்ப காலம் 335 முதல் 340 நாட்கள் ஆகும். அதாவது தோராயமாக 11 மாதங்கள் தங்களின் குட்டிகளை கருவில் சுமக்கின்றன. குதிரையின் குட்டிகள் பிறந்த சிறிது நேரத்திலேயே எழுந்து ஓடும் அளவிற்கு சக்தியை கொண்டுள்ளன. 5 ஆண்டுகளில் இனப்பெருக்கத்திற்கு தயாராகின்றன. கருப்பு, வெள்ளை, சாம்பல், சிவப்பு கலந்த பழுப்பு நிறம் மற்றும் இரு நிறங்கள் ஒரே குதிரையில் கலந்தும் காணப்படுகின்றன. ஒரு சராசரி குதிரையின் உயரமானது அதன் கழுத்தும் உடலும் சேரும் பகுதியின் அதிகபட்ச உயரப்பகுதியை கொண்டு காணப்படுகிறது. சராசரியாக ஒரு குதிரை 60 முதல் 62 அங்குல உயரம் வரை வளரும். குதிரையின் உடலில் சராசரியாக 205 எலும்புகள் உள்ளன. மனிதனுக்கும் இவற்றுக்கும் உள்ள ஒரு வேறுபாடு என்னவென்றால் குதிரைகளுக்கு கார எலும்பு இல்லை.
இரை விலங்குகளாக இருப்பதால் கால்களும் குளம்புகளும் ஒரு குதிரையின் மிக முக்கியமான உறுப்பு ஆகும். ஒரு குதிரையின் வயது மதிப்பீடு அதன் பற்கள் மூலம் கணக்கிட முடியும். நன்கு வளர்ந்த 450 கிலோ எடையுள்ள குதிரை ஒரு நாளில் 7லிருந்து 11 கிலோ உணவை தின்னும். மேலும் 38லிருந்து 45 லிட்டர் வரை நீர் அருந்தும். இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.